வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
அரசு பள்ளி நாயகன் அன்பிலாருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். கட்சியையும் கடந்து கல்வி வளர்ச்சி, பள்ளிகளின் தரம், மாணவ மாணவிகளின் நலனுக்காக பல ஆக்கப்பூர்வ செயல்களை செய்தவர் கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ். வருடத்திற்கு வருடம் அரசு பள்ளி மாணவர்களின் சேர்க்கையை அதிகரிக்க அசுர வேகத்தில் பணிகளை முடக்கிவிட்டு சாதித்தவர். அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கி திறமையான மாணவர்களுக்கு உயர்கல்வியில் சேர்வதற்கு தொடர்ந்து உதவிகளை செய்து வருகிறார். உயர்கல்வியில் சேரும் மாணவர்களின் சதவீதத்தை தேசிய சராசரியை விட 46% அதிகமாக்கியதற்கு முக்கிய பங்காற்றியவர். இன்னும் பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர் மகேஷ் பொய்யாமொழி என்கிற ஒற்றை மனிதனால் சாதிக்க முடிந்த சாதனைகள். வாழ்த்துக்களுடன் KKK Karthik, Trichy மாமன்ற உறுப்பினர், தலைமை பொதுக்குழு உறுப்பினர், திருச்சி தெற்கு மாவட்டம். கண்டன ஆர்ப்பாட்டம். ஆட்டோ தொழிலாளர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி திருவாரூரில் போராட்டம் நடத்திய திருவாரூர் மாவட்ட CITU மாவட்ட செயலாளர் MKN Aniba மற்றும் ஆட்டோ சங்க தலைவர்களை கைது செய்து சிறையில் அடைத்த திருவாரூர் மாவட்ட காவல்துறையை கண்டித்து CITU auto rickshaw ஓட்டுநர் சங்கம் திருச்சி மாநகர் மாவட்டம் மாநகர மாவட்ட ஆட்டோ ஓட்டுநர் சங்க தலைவர் சார்லஸ், மாநகர மாவட்ட செயலாளர் ரங்கராஜன் கலாம் குரல் பிரத்யேக பேட்டி.
பொய்யாக வழக்கு சொல்லி நடு இரவில் கைது செய்ததை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் ஆட்டோ தொழிலாளர் சங்கத்தின் சார்பாகவும் CIT தொழிலாளர் அமைப்பின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை என்பது போராடுகின்ற ஒரு தொழிற்சங்க தலைவரை, கௌரவமாக இருக்கக்கூடிய ஒரு தொழிற்சங்க தலைவர் மீது பொய்யான வழக்கு போட்டிருக்காங்க. அதாவது பஸ் ஸ்டாண்டு பிரச்சனையில் காவல்துறை என்பது பொய்யான வழக்கு போட்டதோடு மட்டும் இல்லாமல் நடுஇரவில் 3 மணிக்கு CITயுடைய மாவட்ட குழு அலுவலகம், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட குழு அலுவலகம் செயல்படுகின்ற இடத்தில் இரவு நேரத்தில் 3 மணிக்கு, அதிகாலை 3 மணிக்கு தீவிரவாதிகளை பிடிப்பதைப் போல கைது செய்து அதை சம்பந்தமாக விசாரிக்க சென்ற தோழர்களுக்கு, கட்சி தலைவர்களுக்கு, CIT தலைவர்களுக்கு உரிய மரியாதை தராமல் கட்டாயப்படுத்தி ஒரு பெரிய ரிமாண்டை செய்திருக்கிறார்கள். காவல்துறையினுடைய இந்த மாதிரி அராஜகமான ஒரு நடவடிக்கை, போராட்ட இயக்கங்களை ஒடுக்குவதும் போராடக்கூடிய தலைவர்களை ஒடுக்குவதுமான இந்த நடவடிக்கையை கண்டிக்கிறோம். CITயுடைய மாநில குழுவின் சார்பாக கண்டன இயக்கங்களை தமிழ்நாடு முழுவதும் நடத்துவது என்ற அடிப்படையில் திருச்சி மரக்கடையில் ஆட்டோ தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக இந்த கண்டன இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். காவல்துறை என்பது அராஜகமாக இது போன்று கைது செய்கின்ற நடவடிக்கை கைவிட வேண்டும். தொழிற்சங்க ஜனநாயக போராட்டங்கள் மீது சரியாக நடந்து கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். எஸ் ரங்கராஜன், CIT மாவட்ட செயலாளர்.